இங்கே இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க கூட கலைஞர் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் மதித்த போற்றிய தலைவர் யாருன்னு சொன்னா அடல் பிகாரி வாஜ்பாய். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய ஹிந்தி எனக்கு புரிகிறது. ஏன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவருக்கு பிடிக்கும். அதனால ஹிந்திக்கு எதிராக போராடிய, ஹிந்தி ஒழிகே என்று முழக்கமிட்ட, தமிழகத்தில் இந்தி அரைக்கு விடமாட்டேன், நுழைய விடமாட்டேன் என்று போராடிய அண்ணா கூட அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய அந்த ஹிந்தி எனக்கு புரிகிறது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னாங்க, தீய மரத்தில் பழுத்த நல்ல பழம் அப்படின்னு அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னாங்க. தீய மரம்னு எதை சொன்னாங்கன்னா பாரதிய ஜனதாவா. ஆக தன்னுடைய கட்சியின் ஒரு சிறந்த கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக, ஜனசங்கத்தினுடைய தலைவராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில பிரதமராக, ஜனதா கட்சியினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சராக எல்லாம் மிக உயரிய அந்த பதவிகளெல்லாம் அலங்கரித்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்த சேவை சாதாரண சேவைகள் அல்ல. நாட்டினுடைய மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய தலைமையிலான அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி 303 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று ஒரு ஆட்சி அமைத்த ஒரு சிறப்பான ஒரு வரலாறு இந்த நாட்டிற்கு நிகழ்ந்தது. அதற்கு பிறகுதான் இன்றைக்கு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசாங்கம் ஆட்சி மூன்றாவது முறையாக, தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக உலக அளவில் புகழப்படுகின்ற, போற்றப்படுகின்ற, மதிக்கப்படுகின்ற ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாள் வருகின்ற 25ஆம் தேதி, டிசம்பர் 25ஆம் தேதி அவருடைய 100வது பிறந்த நாள். எவ்வளவு ஒரு மகத்தான நாள் என்று இந்த நாடு முழுவதும் மக்கள் மிகவும் சந்தோஷமாக, மிகவும் ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு தலைவரை ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக அவரை ஒவ்வொரு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலேயும், ஒவ்வொரு பூத்துகளிலேயும், மண்டல்களிலேயும், ஒவ்வொரு கிராமங்களிலேயும், நகரங்களிலேயும், பெருநகரங்களிலேயும் நம்முடைய அடல்ஜி அவர்களை, அவருடைய ஆட்சியினுடைய சிறப்பை பற்றி மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் பரவலாக எல்லா இடத்திலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. வணக்கம். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நம்முடைய இந்திய நாட்டில் பண்டித ஜவஹர்லால் நேரு துவங்கி இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி வரைக்கும் தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய பிரதமர்களாக பலர் அந்த உயரிய இடத்தை அலங்கரித்திருக்கிறார்கள். நீண்ட காலம் பிரதமராக இருந்த பண்டித நேரு அவர்கள், மிக குறுகிய காலம் பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள், குல்சாரிலால் நந்தா அவர்கள், அதற்கு பிறகு ராஜீவ் காந்தி அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள், நேரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து பிரதமர்களாக பதவி வகித்திருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசாங்கம் என்று பேசினோம் என்றால் மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய தலைமையிலான ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம், ஜனதா அரசாங்கம். எமர்ஜென்சிக்கு பிறகு சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஜனதா என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்கி ஜெயபிரகாஷ் நாராயண் போன்ற மிகப்பெரிய தேசத்தின் மிகப்பெரிய தலைவர்கள், அடல் பிகாரி வாஜ்பாய், அத்வானி போன்ற தலைவர்கள், ராஜ் நாராயண் போன்ற தலைவர்கள், ஜெகஜீவன் ராம் போன்ற தலைவர்கள், சரண் சிங் போன்ற தலைவர்கள், இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு எமர்ஜென்சியில் சிறையில் அடைக்கப்பட்டு, ஏன் கர்ம வீரர் காமராஜர் கூட வீட்டு சிறையில் வைக்கப்பட்ட அந்த நிலைமைதான் எமர்ஜென்சியில் நிகழ்ந்தது. இதையெல்லாம் கண்டு மக்கள் கொந்தளித்து ஜனதா கட்சிக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்களுடைய அந்த மாணவர் இயக்கம் மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக வளர்ந்து ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்தது. அந்த ஜனதா கட்சியினுடைய பிரதமராக மொரார்ஜி தேசாய் அவர்கள் விளங்கினார்கள். தலை சிறந்த ஒரு மனிதர். அவருடைய அமைச்சரவையில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், அதே மாதிரி லால் கிருஷ்ணன் அத்வானி அவர்கள், அவர்களெல்லாம் இருந்தார்கள். அதற்கு பிறகு காங்கிரஸில் ராஜீவ் காந்தி, இந்த மாதிரி எல்லாம் முதலமைச்சர் பிரதமர்கள் இருந்தாலும் கூட நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய தலைமையிலான அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி 303 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று ஒரு ஆட்சி அமைத்த ஒரு சிறப்பான ஒரு வரலாறு இந்த நாட்டிற்கு நிகழ்ந்தது. அதற்கு பிறகுதான் இன்றைக்கு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசாங்கம் ஆட்சி மூன்றாவது முறையாக, தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக உலக அளவில் புகழப்படுகின்ற, போற்றப்படுகின்ற, மதிக்கப்படுகின்ற ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இப்போது என்ன சொல்ல வருகிறோம் என்றால், அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாள் வருகின்ற 25ஆம் தேதி, டிசம்பர் 25ஆம் தேதி அவருடைய 100வது பிறந்த நாள். எவ்வளவு ஒரு மகத்தான நாள் என்று இந்த நாடு முழுவதும் மக்கள் மிகவும் சந்தோஷமாக, மிகவும் ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு தலைவரை ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக அவரை ஒவ்வொரு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலேயும், ஒவ்வொரு பூத்துகளிலேயும், மண்டல்களிலேயும், ஒவ்வொரு கிராமங்களிலேயும், நகரங்களிலேயும், பெருநகரங்களிலேயும் நம்முடைய அடல்ஜி அவர்களை அவருடைய ஆட்சியினுடைய சிறப்பை பற்றி மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் பரவலாக எல்லா இடத்திலேயும் இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் இது ஒரு பெரிய மக்கள் தலைவருடைய பிறந்த நாள். அடல் பிகாரி வாஜ்பாய் என்று சொன்னால் எதிரிகளே இல்லாத ஒரு தலைவர் அப்படின்னு சொல்ல முடியும் என்று சொன்னால், எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் என்று சொன்னால் அதை ஒற்றை வரியில ஒரே பெயரை அடல் பிகாரி வாஜ்பாய் என்று சொல்லிவிடலாம். அஜாத சத்ரு. இங்கே இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க கூட கலைஞர் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் மதித்த போற்றிய தலைவர் யாருன்னு சொன்னால் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அறிஞர் அண்ணா கூட அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய ஹிந்தி எனக்கு புரிகிறதுன்னு, ஏன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவருக்கு பிடிக்கும், அதனால ஹிந்திக்கு எதிராக போராடிய, ஹிந்தி ஒழிகே என்று முழக்கமிட்ட, தமிழகத்தில் இந்தி அரைக்கியை விடமாட்டேன், நுழைய விடமாட்டேன் என்று போராடிய அண்ணா கூட அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய அந்த ஹிந்தி எனக்கு புரிகிறது அப்படின்னு சொன்னார். எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னாங்க, தீய மரத்தில் பழுத்த நல்ல பழம் அப்படின்னு அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னாங்க. தீய மரம்னு எதை சொன்னாங்கன்னா பாரதிய ஜனதாவா. அதற்கு பதிலாக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சொன்னார்கள், நல்ல மரத்தில் தான் நல்ல பழம் பழுக்கும். ஆக தன்னுடைய கட்சியின் ஒரு சிறந்த கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக, ஜனசங்கத்தினுடைய தலைவராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் பிரதமராக, ஜனதா கட்சியினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சராக எல்லாம் மிக உயரிய அந்த பதவிகளெல்லாம் அலங்கரித்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்த சேவை சாதாரண சேவைகள் அல்ல. நாட்டினுடைய மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. கார்கில் யுத்தம், எப்போதும் புன்சிரிப்போடு இருக்கக்கூடிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஒரு ரோஜாவினுடைய முகம் போல எப்போதும் ஒரு சிறந்த மனிதராக, நல்ல மனிதராக அறியப்பட்ட அந்த மனிதர் தன்னுடைய நாடு என்று வந்த பொழுது தன்னுடைய நாட்டை ஆக்கிரமிப்பதற்காக பாகிஸ்தான் சதித்திட்டம் தீட்டி கார்கில் முகாமிட்டு கொண்டிருந்த பொழுது அவர்களையெல்லாம் அடித்து விரட்டி நம்முடைய கார்கில் யுத்தத்தில் வெற்றி பெற்று இனிமேலால் நம்முடைய நாட்டை நம்முடைய தேசத்திற்கு எதிராக வாலாட்டுவதற்கு எந்த நாட்டிற்கும் துணிவு வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த நிலைமையை உருவாக்கிய ஒரு வீரமிக்க தலைவராகவும் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அறியப்படுகிறார்கள். இன்னைக்கு சாலைகள், எப்படிப்பட்ட சாலைகள் இருக்கு? தங்க நாற்கர சாலை, இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம்ன்றது வெறும் பொருளாதாரம் முன்னேறணும்னு சொன்னா போதாது, அதை இரண்டு பேர்கள் தான் சிறப்பாக சாதித்திருக்கிறார்கள். ஒன்று அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், இன்றைக்கு நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் தான் தொலைநோக்கு பார்வையோடு சாலைகள்லாம் சிறப்பான சாலைகள் இருந்தால், சிறப்பான போக்குவரத்து இருந்தால்தான் வியாபாரம் நடக்கும்.
வேகமான ஒரு சாலை வசதிகள், சிறப்பாக செல்லக்கூடிய சாலை வசதிகள் இருந்தால் தான் தொழில்கள் முன்னேறும். அதனால தான் இந்த தங்க நாற்கர சாலை எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி 10 மணி நேரம் 12 மணி நேரம் ட்ராவல் பண்ண இடத்துல எல்லாம் இன்றைக்கி 6 மணி நேரம் 7 மணி நேரத்தில் நம்ம போகிறோம்னா அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய திட்டம். அதே மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அண்டை நாடுகளோடு இருக்கக்கூடிய நட்புறவை வளர்த்ததிலே அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு இணையான தலைவர்கள் இன்றைக்கி வேணா நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களை சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் பகைமை வளர்த்து வைத்திருந்தார்கள். அதையெல்லாம் மீறி பொருளாதாரத்தில், கலாச்சாரத்தில், பண்பாட்டில் எல்லாவற்றிலும் ஒரு உயரிய இடத்திற்கு பாரத நாட்டை கொண்டு வந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய 100வது பிறந்த நாளை ஒவ்வொரு கிராமத்திலேயும் கொண்டாட வேண்டும். அவருடைய படத்தை வைத்து பொதுமக்கள், ஒரு கட்சிக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், இந்த உலகத்துக்கே சொந்தமான ஒரு பெரிய தலைவர், நம்முடைய நாட்டினுடைய மகத்தான உன்னதமான தலைவர், ஈடிணையற்ற தலைவர், டாப் எமங் ஆல் ஈக்குவல்ஸ் அப்படின்னு சொல்லி அன்னைக்கெல்லாம் எழுதினாங்க. அவருடைய சமகால தலைவர்களில் மிக உயரிய தலைவராக அவர் விளங்கினார். அதனால தான் அவருடைய படங்களை, அவருடைய படத்தை ஒவ்வொரு தெருவிலேயும் ஒவ்வொரு பகுதியிலேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வைத்து மரியாதை செலுத்துவது நிச்சயமாக நடக்கப் போகிறது. பொதுமக்கள் கூட அரசு அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்கள், பொது இடங்கள் எல்லா இடத்திலேயும் அடல்ஜி அவர்களுடைய படத்தை வரக்கூடிய 25ஆம் தேதி காலை வைத்து மலரஞ்சலி செலுத்தி அந்த மாபெரும் தலைவருக்கு புகழாரம் சூட்ட வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகள் 10 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள்னு சொன்னால் அவளுடைய எதிர்காலத்தை பற்றி நம்முடைய நாடு கவலைப்படுகிறது. அந்த குழந்தை 21 வயது ஆகிற பொழுது அவளுக்கு என்று சொல்லி பொருளாதாரத்திலே தன்னிறைவு பெற்ற ஒரு நிலைமை வர வேண்டும். அந்த குழந்தை தன்னுடைய சேமிப்பில் ஒரு 4 லட்சம் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் இருக்கிறது. தான் உயர்கல்வி இன்னும் படிக்கணும் அப்படின்னு நினைத்தால் அந்த பணத்தை பயன்படுத்தி, அது பற்றி நிறைய திட்டங்கள் இருக்குது. செல்வ மகள் திட்டம், ஒரு 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணால் ஒவ்வொரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபாய் சேர்த்து வைப்பது ஒரு பெண் குழந்தையினுடைய பேரில் சாதாரண விஷயம்தான், சாதாரண விஷயம். இந்த விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து ஒவ்வொரு பூத்திலையும் ஒவ்வொரு பெண் குழந்தையினுடைய பேர்லையும் 1000 ரூபாய் அவளுடைய பேரில் வந்து டெபாசிட் பண்ணி செல்வமகள் திட்டத்தில் சேர்த்து ஒரு 1 லட்சம் 2 லட்சம் குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தில் அவர்களை இணைத்து, அடுத்து அவர்களுடைய பெற்றோர்கள் அல்லது அதை ஸ்பான்சர் பண்ணக்கூடியவங்க இந்த குழந்தையை தன்னுடைய குழந்தையாக, இந்த நாட்டினுடைய செல்வ மகளாக அவளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாளில் நாம் எடுத்துச் செல்கிறோம் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.